ஒரு பெண் கன்சீவ் ஆன உடனே வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அபோர்ஷன் பண்றாங்க. இன்றைக்கு சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. ஹசரத், என்னுடைய மனைவி குழந்தை கிடைச்சு 2 வருஷம் தான், அடுத்த குழந்தைக்கு அவள் கன்சீவ் ஆகிட்டா, இஸ்லாத்துல அபோர்ஷன் பண்றதுக்கு அனுமதி இருக்குதா? எத்தனையோ பேர் கருக்கலைப்பு என்பது இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில் சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. அதையும் தாண்டி எத்தனையோ பெண்கள் தங்களுடைய கர்ப்பப்பையை ஆபரேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய கலாச்சாரம் உருவாகிவிட்டது. கனிமார்களே, எவ்வளவு பயங்கரமான பாவம் என்ற விடயத்தை மக்கள்கிட்ட கேளுங்க. இன்றைக்கு எங்களுக்கு தெரியாமலே இந்த பாவம் சர்வசாதாரணமாக ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாலும் தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கிறது. கண்ணியமார்களே, இஸ்லாம் அவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை திருமண வாழ்விற்கும் திருமண வாழ்வினுடைய ஆகப்பெரிய நோக்கமான குழந்தைகளுடைய பகுதிக்கும் இஸ்லாம் வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஆகப்பெரிய அருட்பாக்கியம் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய குழந்தையுடைய பாக்கியம். கண்ணியமார்களே, உண்மையிலே இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய மார்க்க விடயங்களை தவிர்ந்த எவ்வளவு பெரிய ஞானிகளாலும் அறிஞர்களாலும் சைக்கிள்ஸினாலும் எவ்வளவு பெரிய கலைகளை படைத்தாலும் கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் ஒரு குழந்தையை பெற்றெடுத்ததுக்கு பின்னால அந்த குழந்தைக்குரிய தர்பியாவையும் அந்த குழந்தைக்குரிய கைடன்ஸையும் இஸ்லாம் முன்வைத்திருப்பது போன்று உலகத்தில் எந்த மதமும் எந்த மார்க்கமும் எந்த சம்பிரதாயமும் இஸ்லாம் வழிகாட்டியது போன்று வழிகாட்டவில்லை. ஒரு குழந்தை பெற்றெடுத்த உடனே வலது காதுல நீங்க அதான் சொல்லுங்க, இடது காதுல இகாம சொல்லுங்க. அந்த குழந்தைக்கு சாலிஹான ஒரு மனிதனை வைத்து தஹ்னீக் பண்ணுங்கள், அழகிய பெயரை சூட்டுங்கள். அக்குழந்தை பிறந்து ஏழாவது தினம் அகீகாவுடைய இபாதத்தை நிறைவேற்றுங்கள். அக்குழந்தை வளர்ந்து கொண்டு போகும் பொழுதோ ஏழாவது வயதை அடையும் பொழுதோ அக்குழந்தைக்கு தொழுகையுடைய முறையை கற்றுக் கொடுங்கள். 10 வயதும் அடைந்தும் தொழாவிட்டால் அடித்து அந்த குழந்தைக்கு தொழுகையை கற்றுக் கொடுங்கள். அக்குழந்தைக்கு கல்வியை கொடுங்கள். பருவ வயதை அடைந்த பிற்பாடு அழகிய திருமண பந்தத்தை உண்டாக்குங்கள் என்ற அழகிய மார்க்க வழிமுறையை இஸ்லாத்தை தவிர எந்த மதத்திலும் கண்ணியமானவர்களே குழந்தை வளர்ப்பு முறையுடைய முழுமையான தர்பியத்தை எந்த மார்க்கமும் மதமும் முன்வைக்கவில்லை. அவ்வளவு அழகான கைடன்ஸ் இஸ்லாம் நம்மவர்களுக்கு முன்வைத்திருக்கிறது. யூதன் இருக்கிறான் அல்லவா, யூதன் ஒரு பெண் யூத வம்சத்தில் யூத பரம்பரையில் ஒரு பெண் கர்ப்பமாகிவிட்டால் 3 விடயங்கள் செய்வாங்களாம். முதலாவது, கர்ப்பம் தரிச்ச பெண்ணுக்கு முதலாவது சயின்ஸை படிச்சு கொடுப்பாங்களாம். கர்ப்பம் தரித்த அந்த பெண்ணுக்கு மேக்ஸை படிச்சு கொடுப்பாங்க. மூன்றாவது, கர்ப்பம் தரித்த அந்த பெண்ணுக்கு இசையை கேட்க வைப்பார்கள், லிசனிங் மியூசிக். இந்த 3 அம்சங்களும் யூதர்களுடைய பெண்கள் கர்ப்பம் தரித்தால் இன்று வரைக்கும் அவர்களுக்கு மத்தியில் இந்த கலாச்சாரம் இருக்கிறது. இதனால தான் இன்றைக்கு உலகத்துல யூதர்களை விட அறிவால் சிறந்தவர்கள் யாரும் கிடையாது.
முழு உலகத்தும் யூதனுடைய கையில் இருக்கிறது, முழு டெக்னாலஜி யூதனுடைய கையில் இருக்கிறது, முழு உலகத்தையும் யூதன் ஆட்டி படைக்கிறான். அவ்வளவு திறமசாலியான குழந்தைகள் யூத வம்சத்தில் உருவாக்கப்படுகிறது. இந்த மூன்று விதமான அடிப்படையான அம்சங்களும் செஞ்சிருவாங்க அவங்க. கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், நாங்க புரியணும், நாங்க இஸ்லாம் எங்களுக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பிற்பாடு ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை வயிற்றில் அவள் சுமந்தவுடன் இஸ்லாம் அந்த குழந்தையை பெற்றது வரைக்கும் வழிகாட்டல் முன்வைத்திருக்கக்கூடிய வழிகாட்டலை போன்று எந்த இடத்திலும் இல்லை, இதே போன்று அழகிய வழிகாட்டல் கிடையாது. எங்களுக்கு முன்னால குர்ஆன் இருக்குது, எங்களுக்கு முன்னால் ஹதீஸ் இருக்குது. கண்ணியமானவர்களே, இன்றைக்கு எங்கட சமூகத்துல ஒரு பெண் கன்சீவ் ஆயிட்டாண்டா குர்ஆனை தொட மாட்டாங்க, குர்ஆனை தொட மாட்டாங்க. ஒரு பெண் குர்ஆனை தொட்டு விட்டால் அன்றைக்கு ஒருத்தர் சொல்றாரு, ஹசரத், எந்த மனைவி கன்சீவ் ஆனதிலிருந்து பிள்ளை கிடைக்கும் வரைக்கும் 10 குர்ஆனை என்னுடைய மனைவி முடிச்சான்னு சொன்னார். 10 குர்ஆனை முடித்தாள், 10 குர்ஆனை முடித்த பொழுதுதான் என்னுடைய குழந்தையினுடைய மனைவி பெற்றெடுத்தாள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையிலே சமூகத்தில் ஓர் இரண்டு பேர் அவ்வாறு இருக்கலாம். நம் சமூகங்களில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் இன்று நாம் இசைகளுக்கும் மோசமான கலாச்சாரத்துக்கும் தான் நாம் குழந்தை வளர்ப்புடைய விடயத்தில் முக்கியத்துவம் கொடுப்போமே தவிர குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு முன்னால் வைக்கிறாங்க ஜனாதிபதி. ஒரு தந்தை ஒரு சிறுவனை அழைத்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு முன்னால் வராரு. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு முன்னால் அந்த சிறுவனுக்கு அந்த தந்தை பனிஷ்மெண்ட் கொடுக்கிறாரு. உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, ஏ தந்தையே, உன்னுடைய மகனுக்கு நீங்க ஏன் நீங்க இப்படி அடிக்கிறீங்க? இவ்வளவு பனிஷ்மெண்ட் பண்றதுக்குரிய காரணம் என்ன? ஜனாதிபதி அவர்களே, என்னுடைய மகன் என்னுடைய சொல்ல கேட்கறது கிடையாது, என்னுடைய மகன் என்னுடைய கட்டுப்பாட்டு கிடையாது, எனக்கு இத்தாத் பண்றது இல்லை, நான் கூறக்கூடிய விடயங்களுக்கு என்னுடைய மகன் வழிபடுறவன் இல்லை. சுப்ஹானல்லாஹ், ஜனாதிபதி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க முன்னால் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த வரலாறு ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. அந்த சிறுவன் உமர் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து கேட்டாரு. அந்த சிறுவன் கேட்டான், ஜனாதிபதி அவர்களே, என்னிடம் ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்குரிய பதில் நீங்க சொல்வீங்களா? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சிறுவனே, உன்னுடைய கேள்வி என்ன? சுப்ஹானல்லாஹ், அந்த சிறுவன் தைரியமாக கேட்டான், அலைஸ லில் வலதி ஹுகூகன் அலா அபி? ஜனாதிபதி அவர்களே, ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் ஒவ்வொரு குழந்தைகளும் மதிப்பு கொடுக்க வேண்டும். அதே போன்று ஒரு தாயும் தந்தையும் தன்னுடைய குழந்தைகளை பெற்றெடுத்த பிற்பாடு குழந்தைகளின் மீது தாய் தகப்பனுக்கு இருக்கக்கூடிய கடமைகள் ஏதாவது இருக்கிறதா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, 3 கடமைகள் இருக்கிறது. பக்கத்துல மகன், நீங்கள தந்தை. முதலாவது கடமை என்ன? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஏ சிறுவனே, ஒரு ஆண் திருமண பந்தத்திற்காக வேண்டி தயாராகும் பொழுது, திருமண உறவுக்காக வேண்டி தயாராகும் பொழுது, அவனுடைய ஆசையை வைத்து அடிப்படையாக வைத்து மாத்திரமல்லாமல் அவன் திருமண பந்தத்தில் அவன் ஈடுபட்டதற்கு பின்னால் சிறந்த குழந்தையை அவன் பெற்றெடுக்க வேண்டும். அந்த குழந்தைக்கான ஒரு சிறந்த தாயை தான் அவன் திருமணம் முடிக்க வேண்டும். அயந்தகிய உம்மா.
எனக்கு எந்த கண்ணுக்கு பட்டது, எந்த கல்வில பட்டது, என்னுடைய உணர்வும் என்னுடைய ஆசையோடு தொடர்பான பெண்ணை தேர்வு செய்வது முடியாது. நான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போறேன். அந்த குழந்தைக்கு சிறந்த ஒரு தாயை நான் தேர்வு செய்ய வேண்டும். அந்த பெண் ஈமானிய பெண்ணாக இருக்க வேண்டும். அந்த பெண் 5 நேரம் தொழக்கூடியவளாக இருக்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு குர்ஆன் தெரிய வேண்டும். அந்த பெண்ணுக்கு ஹதீஸ் தெரிய வேண்டும். இரண்டாவது என்ன கேட்டாங்க? வயுஹ்சின இஸ்மா, குழந்தையை பெற்றெடுத்த அடுத்த கணம் அழகிய பேரை அந்த குழந்தைக்கு சூட்ட வேண்டும். மூன்றாவது என்ன ஜனாதிபதி அவர்களே சொன்னாங்க, வயுஅல்லிமஹுல் குர்ஆன், அந்த குழந்தை வளர்ந்து கொண்டு போகும் பொழுதோ முதலாவதாக குர்ஆனினுடைய அறிவை கொடுக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த சிறுவன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கூறினான், ஜனாதிபதி அவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் இந்த 3 விடயங்களை நான் இழந்து விட்டேன். என்னுடைய தாய் இருக்கிறார் அல்லவா, என்னுடைய தந்தை வெறுமனே சில திரகங்களை கொடுத்து என்னுடைய தாயை அடிமை பெண்ணாக வாங்கி திருமணம் முடித்து அந்த பெண்ணுக்கு பிறந்தவன் தான் நான். இதுவரைக்கும் எனக்கு ஒரு அழகான பெயரை கூட சூட்டவில்லை. எனக்கு என்னுடைய தாயும் தகப்பனும் வைத்த பெயர் ஜுவான். ஜுவான் என்றால் ஒரு மோசமான கருத்தை குறிக்கும். சொன்னாங்க ஜனாதிபதி அவர்களே, இதுவரைக்கும் என்னுடைய தாயும் தகப்பனும் குர்ஆனுடைய ஒரு எழுத்தை கூட எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. குர்ஆனுடைய ஒரு ஹருப்பை கூட எனக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. குர்ஆன் என்றால் எனக்கு என்னன்னு தெரியாது. சுப்ஹானல்லாஹ். உமர் ரலியல்லாஹு அவங்க அந்த தந்தையை அழைத்து பக்கத்துல கூப்பிட்டு சொன்னாங்க, ஏ மனிதா, லகத் அகத்தா, உன்னுடைய குழந்தை உனக்கு அநியாயம் செய்யவில்லை, நீ உன்னுடைய குழந்தைக்கு அநியாயம் செய்து விட்டாய். நீ உன்னுடைய குழந்தைக்குரிய தர்பியத்தை கொடுப்பதற்கு மறந்து விட்டாய். நீ உன்னுடைய குழந்தைக்கு குர்ஆனை கொடுப்பதற்கு மறந்து விட்டாய். நீ உன்னுடைய குழந்தைக்கு அழகிய பெயரை சூட்டுவதற்கு மறந்து விட்டாய். நீ உன்னுடைய குழந்தைக்காக வேண்டி சிறந்த தாயை தேர்வு செய்வதற்கு மறந்து விட்டாய். லகத் அகத்த, நீ உன்னுடைய குழந்தைக்கு மொத்தமாக அநியாயம் செய்து விட்டாய். இந்த இடத்துல நீ உன்னுடைய குழந்தையை பற்றி உனக்கு பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு தாயும் தகப்பனும் இன்றைக்கு வீட்டுக்குள்ள மகனை பார்த்து வாப்பா சொல்றாரு தொழுவு, ஆனா வாப்பா கிட்ட தொழுகை இல்லை. வீட்டுல மகனை பார்த்து தாய் கூறுகிறார் தொழுவண்டு, வீட்டுக்குள்ள தாயிடம் தொழுகை கிடையாது. அன்புக்குரியவர்களே, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தாயும் தகப்பனும் குழந்தைகளை பார்த்து கூறுகிறார்கள் குர்ஆனை ஓதுங்கள் என்று. ஆனால் மக்ரிபுக்கு பின்னால் முழு குடும்பமும் இசை இசை இருக்கிறார்கள். இன்னைக்கு மோசமான கலாச்சாரங்கள் விரும்பியோ விரும்பாமலோ சமூகத்தில் பரவலாகிவிட்டது. கண்ணியமானவர்களே, முதலாவதாக நாம் புரியணும் என்ன தெரியுமா? நாம் சீராக இருப்போம் என்றால் அல்லாஹ் தஆலா எங்களுடைய குழந்தைகளையும் சீரான குழந்தைகளாக மாற்றுவான். எங்களுடைய வாழ்வியல் முறை அது பிழையாக இருக்கும் என்றால், அது குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படை இல்லாவிட்டால், சுப்ஹானல்லாஹ், எங்களோட குழந்தைகள்ட்ட நல்ல ரிசல்ட் எங்களுக்கு எதிர்பார்க்கிறதுக்கு இயலா. கண்ணியமானவர்களே, ஒரு குழந்தை கிடைக்கிறது, தாயும் தகப்பனும் சேர்ந்து அக்குழந்தைக்கு முகம்மது என்ற பெயரை சூட்டுகிறார்கள். அல்லாமா தாவி அவர்கள் சிராத அலாமின் நுபலா என்ற கிரந்தத்தில் பதிவு செய்கிறார்கள். மனைவியும் சொல்றாங்க முகம்மது என்று பெயர் வைப்போம், கணவனும் சொல்றாங்க முகம்மது என்று பெயர் வைப்போம், ரசூலுல்லாஹுடைய பெயர். கண்ணியமானவர்களே, கொஞ்ச காலம் போகும் பொழுது தந்தைக்கு நோய் ஏற்படுகிறது.
தந்தையுடைய பேர் இஸ்மாயில். மனைவி அழைத்து சொல்றாரு, நான் என்னுடைய குழந்தைக்காக வேண்டி இவ்வளவு காலமும் ஒரு சொத்தை பணத்தை சேகரித்து வைத்திருக்கிறேன். அந்த பணம் ஹலாலான பணம். என்னுடைய மரணத்துக்கு பின்னால் முகம்மதினுடைய கல்விக்காக வேண்டி இந்த ஹலாலான பணத்தை நீங்கள் பயப்படாமல் செலவழியுங்கள். அவ்வளவு பரிசுத்தமான பணத்தை நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். கண்ணியமானவர்களே, சிறிய மகன் வாப்பா வஃபாத்தாகிட்டாரு. சுப்ஹானல்லாஹ், தாய் குழந்தையை பராமரிக்க ஆரம்பிக்கிறாள். தகப்பன் கிடையாது, தந்தையுடைய துணை கிடையாது. காலங்கள் கடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த முகம்மதினுடைய நம்ம தஹபி அவங்க தெளிவுபடுத்துறாங்க, இரண்டு கண்களில் ஒரு நோய் ஏற்படுகிறது. அந்த நோய்க்குரிய வைத்தியம் செய்து பார்த்தார்கள், அது சக்சஸ் ஆகல. காலப்போக்கில் முகம்மதுடைய ரெண்டு பார்வைகளும் போய்விட்டது. கணவனும் இல்லை, மகன் இருந்தாரு, மகனுடைய கண் பார்வையும் இல்லை. சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, ஒரு தாயினுடைய துஆ எவ்வளவு தாக்கம் என்று பாருங்க. நாங்க எங்களோட குழந்தைகளுக்காக வேண்டி கையேந்தி தஹஜ்ஜுல துஆ செய்வோம்டா, வல்லாஹி பில்லாஹி தல்லாஹ், இந்த மிம்பர் மேடை சாட்சியாக வைத்துக் கூறுகிறேன் அன்பானவர்களே, என்னுடைய குழந்தைக்காக வேண்டி நான் செய்யக்கூடிய துஆ அது ஒரு பொழுதும் தட்டுப்படாது, ஒரு பொழுதும் அது இல்லாமல் ஆகாது. என்னுடைய குழந்தைக்காக வேண்டி நான் படிக்கக்கூடிய நோன்பு ஒரு பொழுதும் அந்த குழந்தையுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்காமல் இருக்காது. அந்த பெண் துஆ செய்யா, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய டைம்ல படைத்தவன் இறைவா, என்னுடைய கணவனை நான் இழந்து விட்டேன், என்னுடைய மகன் அவருடைய ரெண்டு பார்வைகளும் போய்விட்டது, என்னுடைய மகனுடைய பார்வையை திருப்பி தந்தது, என்னுடைய மகனுடைய பார்வையை திருப்பி கொடுத்து விடு. சுப்ஹானல்லாஹ். அல்லாம தஹபி அவங்க பதிவு செய்றாங்க, ஒரு நாள் தஹஜ்ஜுடைய நேரம் கண்ணியமானவர்களே, இந்த தாய் ஒரு கனவு காண்றா. அந்த கனவுல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. ரசூலுல்லாஹ் வரல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏனென்றால் குழந்தைகளுடைய வளர்ப்பின் மகாபெரிய முன்னுதாரணமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அவர் சொன்னாங்க, ஏ தாயே, யா ஹாதிஹி கத் ரத்தல்லாஹு அலா இப்னிகி பஸரஹு லிகஸ்ரத்தி புகாஇக் வ லிகஸ்ரத்தி துஆஇக். ஏ தாயே, உன்னுடைய குழந்தைகளுக்காக, உன்னுடைய குழந்தைக்காக நீ செய்த துஆ, உன்னுடைய குழந்தைக்காக வேண்டி நீ கொடுத்த நோன்பு, உன்னுடைய குழந்தைக்காக நீ கொடுத்த சதகா அது வீண் போகவில்லை. படைத்தவன் அல்லாஹ் உன்னுடைய குழந்தையுடைய ரெண்டு பார்வைகளும் திருப்பி கொடுத்து விட்டான். அன்பானவர்களே, தஹஜ்ஜுடைய நேரம் எழும்புறாங்க. முஹம்மது பின் இஸ்மாயில் அந்த சிறுவன் வளமையாக தாயுடைய துணையோடு தஹஜ்ஜுடைய நேரத்துக்கு எழும்பக்கூடியவன், எந்த துணையும் இல்லாம சுயமாக அவனுடைய பெட்ல இருந்து எழும்பி உது செய்யறதுக்காக வேண்டி போறாரு. சுப்ஹானல்லாஹ். பக்கத்துல போய் கேட்டாங்க, என்னுடைய அருமை மகனே, உன்னுடைய பார்வை வந்து விட்டதா? தாயே, என்னுடைய பார்வை வந்து விட்டது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல எந்த மனிதனாக முஸ்லிமாக பிறந்தாலும் முதலாவது எங்களுக்கு தெரியும், எங்களோட முதலாவது நம்பிக்கை குர்ஆன். குர்ஆனுக்கு பின்னால் அடுத்த கிரந்தம் சஹீஹுல் புகாரி. இந்த பூமியில் இருக்கக்கூடிய எந்த முஸ்லிமாக இருந்தாலும் சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தத்தை தெரியாதவன் யாரும் இருக்க முடியாது. ஒவ்வொரு மின்பர் மேடைகளிலையும் சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தம் ஞாபகப்படுத்தப்படாத நாட்கள் இருக்காது. அல்லாஹ் அக்பர். அந்த தாயினுடைய முயற்சியை பாருங்க அன்பார்களே. அந்த ரெண்டு பார்வைகளையும் இழந்த முஹம்மது பின் இஸ்மாயில் தான் இந்த உலகத்தினுடைய ஒளிவிளக்காக மாறி குர்ஆனுடைய அடுத்த கிரந்தமான சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தத்தை இந்த உலகத்தில் எழுதி ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களை ஒன்று திரட்டி மக்களுக்காக வேண்டி சஹீஹான ஹதீஸ்களை முன்வைத்த அந்த மனிதன் தான் முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி ரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ் அக்பர். ஒரு தாயுடைய முயற்சி, ஒரு தாயுடைய முயற்சி, ஒரு தந்தையுடைய முயற்சி. கண்ணியமானவர்களே, இந்த இடத்திலிருந்து நான் சொல்றேன், எந்த சந்தர்ப்பத்திலையும் நம் குழந்தைகளுக்கு நாம் ஹராமான பகுதியை நாம் டச் பண்ணிடக்கூடாது. நம் சம்பாத்தியத்தில் ஹராமான விடயங்கள் கலந்துவிடக் கூடாது. சுப்ஹானல்லாஹ், எந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் ஹராம் ஹலால் பேணப்படாதோ அந்த வாழ்க்கையில பிக் ரிசல்ட் எதிர்பார்க்கறதுக்கு முடியாது. இன்னைக்கு நிறைய பிரச்சனை சமூகத்தில் என்ன தெரியுமா? 25 வயசு 30 வயது தாய் தகப்பனை மதிக்கிறது இல்லை, தாய் தகப்பனை கௌரவப்படுத்துறது இல்லை. கண்ணியமானவர்களே, முதலாவது தப்பு என்ன தெரியுமா? நாம் நம் குழந்தைகளுக்கு ஒழுங்கான தர்பியத்தை கொடுக்கவில்லை. சீரான தர்பியத்தை கொடுக்கப்படாததினால் தான் நம் வாழ்வில் கடைசி காலகட்டங்களில் அதனுடைய பிரதிபலிப்பை உணர்ந்து கொண்டிருக்கிறோம். சமூகத்தில் எத்தனையோ வீடுகள் அநாத ஆசிரமாக மாறியிருக்கிறது. அநாத ஆசிரமம் இருக்கிறது வெளியால முஸ்லிம்களுடைய எத்தனையோ வீடுகள் அநாத ஆசிரமம் இருக்கு. உள்ளுக்கு உம்மா மதிக்கிறது இல்லை, வாப்பா மதிக்கிறது இல்லை, உம்மா சுகம் இல்லாம இருக்கிறா கூட்டிட்டு போய் மருந்து எடுத்து கொடுக்கிறது இல்லை. அன்புக்குரியவர்களே, இதனுடைய தாக்கம் எங்க? இதனுடைய பிரதிபலிப்பு நம் குழந்தைகளுக்குரிய சீரான தர்பியத்தை கொடுக்கவில்லை. அன்பார்ந்த வாலிபர்களே, எந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களுடைய கண்களால், நம் வாய்களால், நம் நாவினால், நம் உடல் அசைவினால், எந்த காலகட்டத்திலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் என்னுடைய தாயை பார்த்து, என்னுடைய தகப்பனை பார்த்து சீ என்ற வார்த்தையை கூட சொல்லிவிடக் கூடாது. நம் வாழ்க்கையுடைய அழிவு காலம் ஆரம்பமாகிவிடும். என்னுடைய தாய் என்னை மதிக்கிறா இல்ல, என் பேச்சை கேட்கிறா இல்ல, எனக்கு கௌரவம் தாரா இல்ல, என்னுடைய தாய் எனக்கு தாய் தான். அன்புக்குரியவர்களே, ரெண்டு விதமான பாவங்கள் இருக்கிறது. அல்லாஹ் தானா அந்த பாவங்களுக்குரிய தண்டனையை உலகத்தில் அல்லாஹ் கொடுக்காம அவனை வஃபாத்தாக்க மாட்டான். அதுல ஒன்று தான், நான் இன்னும் ஒரு மனிதனுக்கு செஞ்ச அநியாயம். அந்த அநியாயத்துக்குரிய தண்டனை அல்லாஹ் உலகத்துல எனக்கு கொடுக்காம எனக்கு மௌத்த அல்லாஹ் தர மாட்டான். ரசூலுல்லாஹி ஹதீஸ். இரண்டாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய தாய்க்கு செஞ்ச அநியாயம், தகப்பனுக்கு செஞ்ச அநியாயம், அல்லாஹ் உலகத்துல அதற்குரிய பனிஷ்மெண்ட் தராம அல்லாஹ் எனக்கு இந்த பூமியில மௌத்த தர மாட்டான். கனிமார்களே, ஆக பயங்கரமான பாவம். விபச்சாரம் செய்தாலும் திருடினாலும் கொலை செஞ்சாலும் அதனுடைய தண்டனையை கபூர்லையும் ஆகிரத்தில் அடைஞ்சு கொள்ளலாம். இதனுடைய ரெண்டு பாவங்களுடைய தண்டனையை உலகத்தில் அனுபவிக்காமல் அவனுக்கு மரணம் என்பது ஏற்படாது. அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு விடயங்களையும் ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் தஆலா சுவர்க்கத்தினுடைய 8 வாயில்களை ஒன்று தான் பாபு பிர்ரில் வாலிதைன். தாய் தகப்பனுக்குரிய உபகாரத்தை எவன் கொடுக்கிறானோ அங்கு சுவர்க்கம் இருக்கிறது. அந்த சுவர்க்கத்தினுடைய வாயில்களுக்குள்ளாக நுழைவான். எந்த மனிதன் தாய் தகப்பனுக்குரிய உபகாரத்தை கொடுக்கப்படவில்லையோ அந்த சுவர்க்கத்துடைய வாயில் அவனுக்காக வேண்டி மூடப்பட்டுவிடும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எங்களை பாதுகாக்கட்டும். எனவே இத சுருக்கமாக ஆழமாக பேச முடியாது. மிம்பர் மேடைகள்ல ஆலிம்களால் உலமாக்களால் எந்த விடயத்தையும் தொட்டு காட்டும் ஓடுவதற்கும் என்னோட வாழ்க்கையில் இதனுடைய மாற்றம் தான் ஏற்படுத்தும் கண்ணியமானவர்களே. முதலாவது தர்பியத்துல் அவுலாத், இரண்டாவது எங்களை பெற்றெடுத்த நம் தாய் தந்தையர்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் வாழ்வில் கேட்ட விடயங்கள் அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கபூல் செய்வானா. என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அல்லாஹ் பாவம் செய்த கரங்களை ஏந்திருக்கிறோம் நாயனே. யா அல்லாஹ் மோசமானவர்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ் அநியாயக்காரர்கள் யா அல்லாஹ், என்னோட கல்பு கருத்து போயிருக்கிறது யா அல்லாஹ், என்னோட உள்ளங்கள் கருத்து போயிருக்கிறது யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், அவர்களை கண்ணியப்படுத்தி விடு யா அல்லாஹ், அவர்களுக்கு நோயற்ற வாழ்க்கையை நசீபாக்கி யா அல்லாஹ், அவர்களுக்கு கௌரவத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ், சமூகத்தில் அந்தஸ்தை கொடுத்து விடு யா அல்லாஹ், அவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் இல்லாமல் ஆக்கி விடு யா அல்லாஹ், சந்தோஷமான வாழ்க்கை அவர்களுக்கு நசீபாக்கி நாயனே, அமல் இபாதத்தோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் கபரை பிரகாசமாக்கிற நாயனே, அழகிய வாழ்க்கை அவர்களுக்கு கொடுத்து விடு நாயனே. நம் உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், அவர்களை கண்ணியப்படுத்தி விடு யா அல்லாஹ், அவர்களுக்கு அந்தஸ்தை கொடுத்து விடு யா அல்லாஹ், அவருடைய இல்மில பரக்கத் செஞ்சிரு நாயனே, அவருடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செஞ்சிரு யா அல்லாஹ். அல்ல முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாத்திரு நாயனே, முஸ்லிம் நாடுகளை பாதுகாத்திரு நாயனே, முஸ்லிம் பெண்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ், சிறார்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ், மதரசாக்களை பாதுகாத்திரு நாயனே, இல்மை போதிக்கக்கூடிய இடம் யா அல்லாஹ், மதரசாக்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ், சிறந்த முறையில் மதரசாக்கள் நடத்தக்கூடிய தன்மைகளுக்கு தந்திரு யா அல்லாஹ். எந்தெந்த ஊர்களில் மதரசாக்கள் இருக்கிறதோ அந்த ஊருடைய பிரகாசத்தை அதிகரித்து கொடுத்திரு யா அல்லாஹ். யாரெல்லாம் மதரசாக்களுக்காக உதவி செய்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் பரக்கத் செஞ்சு யா அல்லாஹ், அவருடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செஞ்சு யா அல்லாஹ், அவருடைய குடும்பங்களை இல்முடைய பரக்கத்தை ஏற்படுத்தி யா அல்லாஹ், அவருடைய வம்சங்களை ஆலிம் உலமாக்களை ஏற்படுத்தி விடு யா அல்லாஹ். அழகான மௌத் எங்களுக்கு தாய், அழகான மௌத் எங்களுக்கு தாய் அல்லாஹ், மஸ்ஜிதில் வச்சு எங்களுக்கு வஃபாத்து தாய் அல்லாஹ், குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கும் போது எங்களுக்கு மௌத்து தாய் அல்லாஹ், மதீனத்து மண்ணில் வச்சு எங்களுக்கு வஃபாத்து தாய் அல்லாஹ், யா அல்லாஹ் சுஜூதில் வைத்து எங்களுக்கு வஃபாத்து தாய் நாயனே. இது துஆவை கபூல் செஞ்சு விடு யா அல்லாஹ். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா.